குர்ஆன் ஓதுவதற்குண்டான சிறப்புகளாக சில முக்கியமான விஷயங்களை சொல்லி தர்றாங்க. உங்களில் ஒருவர் அதிகாலையில் பள்ளிவாசலுக்கு சென்று 2 வசனத்தை குர்ஆனில் ஓதினால் 2 கொழுகொழுத்த ஒட்டகம் அவருக்கு கிடைப்பதை விட சிறந்தது. அதிகாலையில பள்ளிவாசலுக்கு சென்று 3 குர்ஆன் வசனத்தை ஓதினா 3 சிவப்பு நிற ஒட்டகம் கிடைப்பதை விட சிறந்தது. அதிகாலையில பள்ளிவாசலுக்கு சென்று 4 குர்ஆன் வசனத்தை ஓதுனா 4 கொழுகொழுத்த ஒட்டகம் கிடைப்பதை விட சிறந்தது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் பதிவு வைக்கிறாங்க. அப்ப குர்ஆனை நாம் சரிவர ஓதினால், சரளமா ஓதுனா அந்த அளவிற்கு நன்மை இருக்கிறது. அதே மாதிரி யாருடைய வீடுகளில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீடுகளுக்கு உண்டான சிறப்புகளாக அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுறாங்க. அலைஹிமுஸ் சகீனா, அவங்களுடைய வீடுகளில் அல்லாஹ்வின் அமைதி இறங்கும். கஷியத்துஹுமுர் ரஹ்மா, அவர்களுடைய வீடுகளை அல்லாஹ்வின் அருள் சூழ்ந்து கொள்ளும். ஹஃபத்துஹுமுல் மலாயிகா, மலக்குமார்கள் அவர்களுடைய வீட்டை சுற்றி அமர்ந்து கொண்டிருப்பார்கள். வ தக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹு, அந்த குர்ஆனை ஓதுகிறவர் அவரை புகழ்ந்து தன்னிடத்தில் இருக்கிற வானவர்களிடத்தில் அல்லாஹ் புகழ்ந்து பேசுவான். குர்ஆன் ஓதுனா அல்லாஹ்வுடைய அமைதி இறங்கும், அல்லாஹ்வுடைய அருள் இறங்கும், வானவர்கள் நம்மை சூழ்ந்து கொண்டு அமர்ந்து கொண்டிருப்பார்கள். கூடுதலாக அல்லாஹ் வானவர்களிடத்தில் அந்த குர்ஆன் ஓதுகிற அடியாரை பற்றி புகழ்ந்து பேசுகிறானாம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சிறப்புகள் எல்லாம் குர்ஆனை ஓதுபவர்களுக்கு இருக்கிறது.